வணக்கம். இது கல்யாண வேலை குழுன்னு ஒரு நம்ம சமையல் தொழில் மற்றும் இந்த வெட்டி திருமண இது எல்லா ஃபங்க்ஷன் நடத்துகிற இந்த குழு ஏற்கனவே நம்ம நமக்கு ஒரு அதன் மூலியமா இப்போ L G company product L G masala அறிமுக அறிமுக விழா இது. இந்த அறிமுக விழாவை தான் ஸ்ரீ மிஸ்டர் சீனிவாசன் சார் அவர். இது வந்து இந்த எல்ஜி பவுடர் வந்து நம்ம கேட்ரிங் உரிமையாளருக்கும் அதில் கல்யாண வேலை செய்ய எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தும் விதமாக இந்த ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்தது கல்யாண வேலை குழு மற்றும் அதில் பயணிக்கும் அனைத்து உறவுகளும் இதில் கலந்து கொண்டார்கள். இங்கு இருக்கும் சென்னையில் இருக்கும் அனைத்து கேட்டரர்கள் மற்றும் கல்யாண வேலை செய்யும் அனைத்து உறவுகளும் இந்த company L G masala product, L G பெருங்காயம் பற்றி உங்களுக்கு தெரியும். இந்த எல்ஜி கம்பெனி ப்ராடக்டை இந்த லான்ச் பண்ணதில் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது எங்களுடைய கல்யாண வேலை உறவுகளுக்கும் கேட்ரிங் செய்யும் மற்றும் கல்யாண வேலை செய்யும் அனைத்து உறவுகளுக்கும் இந்த இதுக்கு எல்ஜி கம்பெனிக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்தபடியாக இந்த கல்யாண வேலை குழுவை எந்த இதுக்கும் இந்த கல்யாண வேலைக்கு எந்த ஒரு சந்தா பணமோ எந்த ஒரு இதுவும் யாருக்கிட்டையும் பணம் வாங்காமல் இலவசமாக நாங்கள் எல்லா விஷயமும் எல்லா இந்த மாதிரி நிறையா விழாவில் முன்னெடுக்க போகிறோம். அதுக்கு இந்த கல்யாண உறவுகள்லாம் ஒத்துழைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. நன்றி. முத்துராஸ் முத்துராஸ் லைன் தங்கராஜ், கல்யாண வேலை குழு. கல்யாண வேலை குழுவில் கிட்டத்தட்ட கல்யாண வேலை பண்ணுறவங்க கிட்டத்தட்ட எப்படி பார்த்தா ஒரு பத்து லட்சம் பேர் இருப்பாங்க சென்னையில். கல்யாண அமைப்பு, அதாவது கல்யாணம்னா உங்களுக்கு எல்லாமே வரும். இதில் கேட்ரிங் வராங்க, இது வராங்க, ஈவெண்ட் பண்ணுறவங்க, சப்ளை பண்ணுறவங்க, இந்த இதெல்லாம் சப்ளை பண்ணுறவங்க, இவங்க எல்லாருமே இதை ஒன்று ஒன்று இருக்காங்க. அப்போ கல்யாண வேலை குழுவில் எல்லாருமே இருந்தால் தான் ஒருத்தர் ஒருத்தர் இது பண்ண முடியும். ஒருத்தர் இருந்து ஓனர் இருந்தால் தொழிலாளர் இருக்க முடியாது, தொழிலாளர் இருந்தால் இது பண்ண முடியாது. அதே மாதிரி ஒவ்வொரு ஒருத்தர் எல்லாம் ஒருத்தர் இல்லை முடியாது. இது வந்து இந்த டோட்டலாக கல்யாண வேலைக்கு தேவை. கிட்டத்தட்ட இது உங்களுக்கு தெரியும், ஒரு சின்ன இது கிடையாது, பெரிய பேர் பேர் அமைப்பு. இது பேர பேரமைப்பாக கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேருக்கு இந்த தொழிலில் இருக்காங்க, தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஒரு கல்யாணம் ஒரு ஒரு இது இருக்குன்னா கல்யாணம் இல்லாமல் இருக்காது. அதனால இந்த டோட்டல் இதுக்கும் நம்ம இந்த மாதிரி நல்லது செய்கிறதுக்கோசரம் தான் இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் லான்ச் பண்ணிட்டு இருக்கோம். அதில் எல்ஜி ப்ராடக்ட் எங்களுக்கு கொடுத்தது அவங்க ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த இது வந்து மேலும் இந்த மாதிரி சேவைகள் நிறையா பண்ண போகிறோம். எல்லாமே இலவசமாக தான் பண்ணுறோம். எந்த ஒரு ஏன்னா கல்யாண வேலை தொழிலுக்கோசரம் எந்த ஒரு இதுவும் இல்லை, ஏற்கனவே அமைப்பு இல்லை, எதுவும் இல்லை. இப்போ வந்து நம்ம இது கடந்த ரெண்டு வருஷமாக இந்த கல்யாண வேலை குழு இது இருக்குது, நடந்துட்டு இருக்கு. இதுல இருந்து எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் உதவி பண்ணிக்கிறோம். என்னென்ன அவங்களுக்கு தேவையோ அதில் இது கிடைக்குது. உங்கள் மீடியாவும் சேர்த்து தான் அது, ஏன் அவங்களையும் தான், ஏன்னா உங்களுக்கு தெரியும் வீடியோ இது பண்ணுறவங்க எல்லாமே எல்லாருமே சேருவாங்க. மொத்தமாக இதை வச்சு இந்த இதை நல்ல வழியில் எடுத்துட்டு போகிறோம்.
ஒரு சில மசாலாக்கள் வந்து நீங்க சென்ட்ரல்.
ஆ சொல்லுங்க. நீங்கள் நீங்கள் சொல்லுங்க. இவர் சொல்லு, இவர் இவர் பேச சொல்லுங்க. மசாலா இவர் இல்லை இல்லை இவங்க மசாலா இவங்க மசாலா பற்றி சொல்லுங்க.
மசாலா.
ஆ நீங்கள் கேளுங்க கேளுங்க.
ஆமா, மசாலா.
பேர்லாம் சொல்லுவாங்க.
ஆ
அதாவது வந்து சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, அது மசாலா இருக்கும். எல்ஜி வந்து அதிக அதிகமாக ஃபேமஸ் ஆகி பெருங்காயம் அந்த மாதிரி மசாலா ஐட்டம் நீங்கள் கொண்டு வர போறீங்களா?
கரெக்ட். இல்லை, இப்போ மசாலா ஆல்ரெடி கொண்டு வந்தாச்சு. ஒன்றரை வருஷமா மார்க்கெட்ல இருக்கு. எப்படி அதுதான் அது ஒன்றரை வருஷமா ஆயிடுச்சு லான்ச் பண்ணி. இப்போதான் அந்த ஸ்டேஜ் நம்ம வந்திருக்கோம். ஒரு பத்து மாசமா ஃபுல்லாக டீம் எடுத்து ஃபுல் ஃபீஸாக சவுத் இந்தியாவில் நம்ம லான்ச் பண்ணிட்டு இருக்கோம். அதோட முதல் ஃபேஸ் தான் இந்த கேட்ரஸுக்கு நம்ம இன்னைக்கு மீட்டிங் வச்சு ஒரு ரேக்கா பேக் அஞ்சு கிலோ ஒரு கிலோ பேக் எல்லாம் இன்னைக்கு தான் லான்ச் பண்றோம். ஒரு ஏக்கா பேக் அதுக்காக தான் கேட்டர்ஸை மெயினாக கொண்டு வந்தது. அதை தவிர நார்மலாக இப்போ இருக்கிற எல்லா க்ரோசரி அவுட்லெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் எல்லாத்துக்கும் லான்ச் பண்ணியாச்சு. பத்து ரூபா பேக்கெட், ஐம்பது கிராம், நூறு கிராம் இருக்கு. நீங்கள் கேட்கலாம், மற்ற ஆல்ரெடி மசாலாஸ் இருக்குது, இதில் என்ன ஸ்பெஷலாக இருக்க போகுது? ஆப்வியஸாக எல்ஜினாவே பெருங்காயம் நூற்றி முப்பது வருஷமாக நம்ம இருக்கோம். அது என்ன அளவுக்கு அது பாரம்பரியமானது, அது எவ்வளோ மக்கள் வாங்கிட்டு இருக்காங்கன்னு தெரியும். அதே பாரம்பரியம், அதே தூய்மை, அதை நம்ம இந்த மசாலாவை கொடுக்க போகிறோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம பேசும்போது சொல்லியிருந்தது, மசாலா பொறுத்த வரைக்கும் நம்ம எடுக்கிறது எல்லாமே ஒரிஜினலாக எங்கேருந்து அறுவடை பண்ணி வருதோ அங்கேருந்து நேரடியாக கொள்முதல் பண்ணி நம்ம அரைச்சி கொடுக்குறோம். ஸோ அதில் அந்த பியூரிட்டி ரொம்ப முக்கியமானது, தூய்மையானது. ஆல்ட்ரி ஆர்டிஃபிஷியலாக திங்ஸ் எதுவும் நம்ம ஆட் பண்ணாமல் பியூரிட்டியாக வருது. அதை நீங்கள் மக்கள் ஒரு வாட்டி வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் தெரியும், நான் சொல்ல வேண்டியதே கிடையாது எந்த அளவுக்கு அது நல்லா இருக்கும் மக்களோட கம்பேர் பண்ணும்போதுன்றது உங்களுக்கு.
சார் நீங்கள் சார்
சார், இப்போ இந்த மசாலா பேக்கெட் வந்து நீங்க கேட்டரிங்காக தான் பண்றீங்க, மக்களுக்காக இந்த ஐம்பது கிராமு
அதுதான் இப்போ சொன்னேன்,
பேக்கெட் இருக்கு.
கேட்ரிங் லான்ச் இன்னைக்கு பண்ணியிருக்கோம். அதை தவிர மார்க்கெட்டில் இப்போ பத்து ரூபா பேக்கெட் இருக்கு, which is twenty gram, ஐம்பது கிராம், நூறு கிராம், அரை கிலோ, ஒரு கிலோ பேக் ஆல்ரெடி இருக்கு. இதெல்லாம் எஸ்கேவிஸ் நம்ம கிட்ட இருக்கு.
ஐம்பது கிராம் இருக்கு.
மொத்தம் பதினோரு வேரியன்ட் நம்ம இப்போதைக்கு லான்ச் பண்ணியிருக்கோம். சிபிசின்னு சொல்றது chicken, turmeric, coriander, chilli masala, mutton masala, biryani masala, garam, cumin, Kashmiri chilli, இதெல்லாம் பிரியாணி மசாலா. இது எல்லாமே நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஐம்பது கிராம் பேக்கெட்டு, நூறு கிராம் பேக்கெட்டு, பத்து ரூபா பேக்கெட்டும் வந்தாச்சு. ஏன்னா பத்து ரூபா பேக்கெட் தான் ட்ரையல் பேசிஸ்ல எல்லாரும் போக முடியும். எடுத்தோடனே ஐம்பது கிராம் நூறு கிராம் போக மாட்டாங்க. அதே மாதிரி நடுத்தர மக்கள், கொஞ்சம் கீழ்த்தட்ட மக்கள் எல்லாம் இப்போ பத்து ரூபா வாங்கி ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணி விட்டுறாங்க. ஸோ அந்த லெவலையும் ரீச் பண்ணணுன்றதுக்கு அதையும் எடுத்தாச்சு. நம்ம இங்க இருக்கிற எல்லா கடையிலும் இப்போ லான்ச் பண்ண ஆரம்பிச்சாச்சு.
ஆ
யானை
சார், ஒரு வீட்டில் கல்யாணங்கிறது ஒரு
யானை
ஷார்ட்டாக கொடுங்க.
முக்கியமான நிகழ்ச்சி.
யானை யானை கார்த்திக் கார்த்திக்
யூஸ்வலாக கல்யாண பார்ட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கேட்ரிங் கான்ட்ராக்டர் அப்படின்னு சொல்லி பொறுப்பு அவர்கிட்ட கொடுத்துருவாங்க. இது சமையல் மட்டும் சார்ந்த தொழில் இல்லாமல் ஒரு கல்யாண மண்டபத்தில் அந்த சமையல் கான்ட்ராக்டருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அனைவரையும் ஒன்றிணைத்து ஒரு வாட்ஸ்அப் குழு, அதுதான் கல்யாண வேலைக்குழு. இந்த கல்யாண வேலைக்குழு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய கேட்ரிங் செய்யக்கூடியவங்க, அந்த கேட்ரிங் தொழிலை சார்ந்து மற்ற தொழில் செய்யக்கூடிய அனைத்து தொழிலாளிகளுக்கும் இது பயனடையக்கூடிய சேவையாக இருந்து கொண்டிருக்கிறது.
சப்போஸ் சென்னையில் ஒரு கேட்ரிங் தான் இருக்காரு, இவருக்கு கும்பகோணத்தில் ஒரு ஆர்டர் வந்துருச்சு, அங்கே சில பொருளை போய் இவரால் வாங்க முடியாட்டி நான் சென்னையிலேருந்து இந்த கேட்ரிங் வந்திருக்கேன், எனக்கு இந்த பொருள் வேணும், நான் இந்த மண்டபத்தில் இருக்கேன் அப்படின்னு ஒரு இந்த வாட்ஸ்அப் குழுல பதிவு போட்டாங்கன்னா அந்த ஊரில் இருக்கக்கூடிய வெண்டாஸ் உடனே அவங்க வந்து பதிவு போட்டு, சார் நான் உங்களுக்கு இந்த பொருளை கொடுக்குறேன், நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு ஒரு வெண்டாஸ் இல்லை பத்து வெண்டாஸ் வரக்கூடிய அளவுக்கு இந்த தொழில் பரந்து விரிந்து கிடைக்கிறது. ஸோ இந்த எல்ஜி கூட்டு பெருங்காய கம்பெனி எல்லாருக்கும் தெரிஞ்சது. அவங்க இப்போ வந்து மஞ்சள் பொடி, மிளகா பொடி, தனியா பொடி, ரசப்பொடி அப்படின்னு இந்த மசாலா ஐட்டத்தை மார்க்கெட்டுக்கு கொண்டு வராங்க. அவங்க இந்த மார்க்கெட்டுக்கு கொண்டு வரதுக்கு முன்னாடி சமையல் கலை வல்லுநர்கள்கிட்ட இதை அறிமுகப்படுத்தி அவர்கள் மூலமா இது நல்லா இருக்குன்ற விளம்பரத்தை வெளியில சொன்னா அவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இது ஒரு அறிமுக விழாவா நடத்தப்பட்டிருக்கிறது. இதனால நிறைய பேர் பயனடைவாங்க. எல்ஜி கம்பெனி அவங்க இது அறிமுக விழா மட்டும் இல்லாம இந்த விழாவில் கலந்துக்கிட்டு பயனடையக்கூடிய வகையில ஒவ்வொரு நபருக்கும் ஆயிரம் ரூபாய் பெருமானமுள்ள மசாலாக்களை பரிசு பொருளாகவும் கொடுத்திருக்காங்க. நன்றி, வணக்கம்.
உங்க பேர்?